வணக்கம், ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் மணி துரைசாமி. தலைப்புச் செய்திகள். கடந்த பத்து ஆண்டுகளில் பிஜேபி ஆட்சியின்போது நாட்டின் எல்லைப் பகுதிகளின் பாதுகாப்பு உறுதி செய்யப்பட்டதாக அக்கட்சியின் மூத்த தலைவரும் மத்திய அமைச்சருமான திரு ராஜ்நாத் சிங் கூறியுள்ளார். நாட்டின் ஜனநாயகத்தையும் அரசியல் சாசனத்தையும் பாதுகாக்க காங்கிரஸ் போராடி வருகிறது என்று அக்கட்சியின் தலைவர் திரு மல்லிகார்ஜுன கார்கே தெரிவித்துள்ளார். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தேர்தல் அறிக்கை இன்று வெளியிடப்பட்டது. லாவோஸ் நாட்டில் சிக்கியிருந்த பதினேழு இந்திய தொழிலாளர்கள் மீட்கப்பட்டிருப்பதாக மத்திய அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். I P L cricket போட்டியில் ராஜஸ்தான் அணிக்கு எதிரான ஆட்டத்தில் பெங்களூரு அணி முதலில் பேட் செய்கிறது. இனி விரிவான செய்திகள். கடந்த பத்து ஆண்டுகளில் பிஜேபி ஆட்சியின்போது நாட்டின் எல்லைப் பகுதிகளின் பாதுகாப்பு உறுதி செய்யப்பட்டதாக அக்கட்சியின் மூத்த தலைவரும் மத்திய அமைச்சருமான திரு ராஜ்நாத் சிங் கூறியுள்ளார். மத்திய பிரதேச மாநிலம் சிங்ரௌலியில் பொதுக்கூட்டத்தில் உரையாற்றிய அவர், காங்கிரஸ் ஆட்சியின்போது எல்லைப் பகுதியில் தீவிரவாதிகளின் ஊடுருவல்கள் அதிகளவில் நிகழ்ந்ததாக கூறினார். மக்களிடையே காங்கிரஸ் வெறுப்புணர்வை தூண்டும் வகையில் செயல்பட்டதாகவும், ஆனால் பிஜேபி ஜாதி மதம் என்றும் எந்தவொரு வகையிலும் மக்களை வேறுபடுத்தி பார்ப்பதில்லை என்றும் அவர் தெரிவித்தார். அறவழியிலும் மனிதாபிமானத்துடனும் தாங்கள் அரசியலில் ஈடுபடுவதாகவும் அவர் கூறினார். மத்தியிலும் மத்திய பிரதேசத்திலும் பிஜேபி ஆட்சியில் இருப்பதால் நாடு விரைவாக முன்னேற்றப்பாதையில் சென்று கொண்டிருப்பதாக திரு ராஜ்நாத் சிங் குறிப்பிட்டார். கடந்த பத்து ஆண்டுகளில் பிஜேபி தலைமையிலான மத்திய அரசு ஒரு லட்சத்து நாற்பத்தி எட்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை வழங்கியிருப்பதாக அக்கட்சியின் மூத்த தலைவர்களில் ஒருவரான திருமதி ஸ்மிருதி இரானி தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் வடசென்னை நாடாளுமன்ற தொகுதியில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்ட அவர், முந்தைய காங்கிரஸ் ஆட்சியின்போது தமிழகத்திற்கான நலத்திட்டங்கள் கொண்டுவரப்படவில்லை என்று கூறினார். நாட்டின் கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் பாதுகாக்கும் வகையில் சிறப்பான ஆட்சியை தமது கட்சி வழங்கி வந்ததாக அவர் தெரிவித்தார். ஜனநாயகத்தை உறுதி செய்ய தங்கள் கட்சியால் மட்டுமே முடியும் என்றும் திருமதி ஸ்மிருதி இரானி கூறினார். நாட்டின் ஜனநாயகத்தையும் அரசியல் சாசனத்தையும் பாதுகாப்பதற்காக காங்கிரஸ் போராடி வருகிறது என்று அக்கட்சியின் தலைவர் திரு மல்லிகார்ஜுன கார்கே தெரிவித்துள்ளார். ஜெய்ப்பூரில் தேர்தல் பொதுக்கூட்டத்தில் உரையாற்றிய அவர், தமது கட்சியின் ஆட்சிக் காலங்களில் நாடு வளர்ச்சிப் பாதையில் சென்று கொண்டிருந்ததாக கூறினார். இந்திய தொழில்நுட்ப கல்விக் கழகம் மற்றும் இந்திய மேலாண்மை கல்விக் கழகம் உள்ளிட்டவை தொடங்கப்பட்டதாகவும் அவர் தெரிவித்தார். தங்கள் ஆட்சியின்போது கட்டமைக்கப்பட்ட ரயில் பாதைகளில் புதிய ரயில்களை மட்டுமே பிஜேபி தொடங்கி வைத்திருப்பதாகவும் அவர் கூறினார். இந்த கூட்டத்தில் பேசிய காங்கிரஸ் மூத்த தலைவர் திருமதி சோனியா காந்தி, கடந்த பத்து ஆண்டுகளில் நாட்டின் வளர்ச்சிக்கான எந்த பணியையும் பிஜேபி மேற்கொள்ளவில்லை என்றும், வேலையின்மை, பணவீக்கம் மற்றும் பொருளாதார பிரச்சினைகள் அதிகரித்திருப்பதாக கூறினார்.
இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தேர்தல் அறிக்கை இன்று புதுதில்லியில் வெளியிடப்பட்டது. குடியுரிமை திருத்த சட்டம் நீக்கப்படும் என்றும், இடஒதுக்கீட்டிற்கான உச்சவரம்பு நீக்கப்படும் என்றும், ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும் என்றும் அக்கட்சியின் தேர்தல் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தில் தின ஊதியம் எழுநூறு ரூபாயாக உயர்த்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அக்கட்சியின் தேர்தல் அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. தேர்தல் அறிக்கையை வெளியிட்டு பேசிய அக்கட்சியின் பொதுச் செயலாளர் திரு டி ராஜா, ஜனநாயகம் மற்றும் சமய சார்பற்ற நாட்டை உருவாக்க தங்களது கூட்டணி பாடுபடுவதாக தெரிவித்தார். மாநில சுயாட்சிக் கொள்கை மற்றும் மக்களின் உரிமைகளை பாதுகாக்க மத்தியில் ஆட்சி மாற்றம் தேவை என்றும் அவர் குறிப்பிட்டார். பிஜேபி தலைவர் திரு ஜே பி நட்டா உள்ளிட்ட ஐந்து பேர் இன்று மாநிலங்களவை உறுப்பினர்களாக பதவியேற்றனர். அவைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் அவர்களுக்கு பதவிப் பிரமாணமும் ரகசிய காப்புறுதியும் செய்து வைத்தார். காங்கிரஸ் கட்சியின் திரு அனில்குமார் யாதவ், பிஜேபியின் திரு அசோக் ராம் சவான், திரு சுனிலால் கிரேசியா, திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியின் திருமதி சுஸ்மிதா தேவ், திரு முகமது நதிமுல் ஆகியோரும் இன்று பதவியேற்றுக் கொண்டனர். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
ஏ, தேர்தல் வந்துருச்சு, வாங்க மக்கா எந்திருச்சு, ஓட்டு போடுங்களே நாலு முறை சிந்திச்சு.
வாக்களிக்கும் வயசு இருக்கு, ஓட்டு போட மிஷின் இருக்கு.
போட்ட ஓட்டு யாருக்குன்னு பார்த்து கேட்டா வழி இருக்கு.
அப்படி போடு, ஓட்டு போடு, அப்படி போடு, ஓட்டு போடு.
ஆ, ஆ. ஆமா. ஆ, ஆ.
நீங்க ஓட்டு போட வாங்க மக்கா,
நாடு மேலும் வளர வாங்க மக்கா.
ஓட்டு போட வாங்க மக்கா,
நாடு மேலும் வளர வாங்க மக்கா.
மக்களவைத் தேர்தலில் முதல் முறை வாக்காளர்களை ஊக்குவிக்கும் வகையில் நாடு முழுவதும் தேர்தல் ஆணையத்தின் சார்பில் பல்வேறு விழிப்புணர்வு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. தமிழகத்திலும் மாவட்டந்தோறும் இது தொடர்பான நடவடிக்கைகள் முழுவீச்சில் நடைபெற்று வருகின்றன. நாட்டின் எதிர்காலம் சிறப்பாக அமைய வாக்களிக்க வேண்டியது நமது கடமை என்று தேனி மாவட்டத்தைச் சேர்ந்த முதல் முறை வாக்காளர்கள் தெரிவித்தனர்.
என் பேர் விஜயஸ்ரீ, என்ஆர்டி நர்சிங் காலேஜ்ல படிக்கிறேன். ஃபர்ஸ்ட் டைம் ஓட் பண்ண போறோம்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்ன ஒரு ஒத்துமைன்னு பாத்துக்கிட்டீங்கன்னா லோக்சபா எயிட்டீன், அதே மாதிரி நாங்க எயிட்டீன் பிளஸ் மக்களால் மக்களுக்காகவே மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சி வந்து இப்ப நம்ம நடைமுறையில இருக்குன்னு நினைக்கும் போது ரொம்ப பெருமையா இருக்கு. சும்மா அம்மா அவங்க எல்லாம் போட்டு வரும்போதெல்லாம் ரொம்ப எக்ஸைட்மெண்டா இருக்கும். அடுத்து நம்ம எப்படா கையில இந்த மாதிரி எல்லாம் மை வைப்போம் அந்த மாதிரி நினைக்கும் போது இப்ப நாங்களே எயிட்டீன் பிளஸ் ஆயிட்டோம், நாங்களும் எங்களுக்கும் இந்த உரிமை வந்துருச்சு, நாங்களும் இந்திய குடிமகன் ஆயிட்டோம் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப பெருமையா இருக்குது. இப்ப ஏப்ரல் நைன்டீன் வரும்னு சொல்லிட்டு ரொம்ப ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். நாங்களும் ஓட்டு போட போறோம்.
என் பேர் வரலட்சுமி, எனக்கு பதினெட்டு வயசு ஆகுது. நான் என்ஆர்டி காலேஜ்ல செகண்ட் இயர் படிச்சிட்டு இருக்கேன். இப்போ ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வந்து ஓட்டு போட போறோம். நம்ம தேர்ந்தெடுக்கிற நபர் வந்து சரியா இருந்தாதான் நம்மளோட நாட்டோட தலையெழுத்து சரியா இருக்கும். பீப்புள்ஸ் வந்து அடுத்து நல்லா வந்து அவங்களோட லைஃபை வந்து இது பண்ண முடியும். நம்ம தேர்ந்தெடுக்கிற நபர் சரியா இருக்கணும். நம்ம போற பாதைகளை நம்ம சரியா உருவாக்கணும். நம்ம சரியா உருவாக்குறப்பதான் அடுத்த வேற தலைமுறை நம்மளை பார்த்து தேர்ந்தெடுப்பாங்க. My vote my right. April நைன்டீன்காக நாங்க ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். எல்லாரும் மறக்காம ஓட்டு போட்டுருங்க.
திரிபுரா மாநிலம் அகர்தலாவில் மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்களை தேர்தலுக்கு தயார்படுத்தும் பணிகள் பலத்த பாதுகாப்புக்கு இடையே நடைபெற்று வருகின்றன. இம்மாதம் பத்தொன்பதாம் தேதி வாக்குப்பதிவுக்காக பயன்படுத்தப்படும் இந்த எந்திரங்களை தயார் செய்யும் பணி இரண்டு நாட்களுக்கு நடைபெறும். அம்மாநிலத்தில் எழுநூற்று தொன்னூற்று மூன்று வாக்குச்சாவடிகளில் இவை பயன்படுத்தப்பட உள்ளன. விவிபேட் எந்திரங்களில் சின்னங்களை பதிவேற்றும் பணியும் நடைபெற்று வருகிறது. விவசாயிகளுக்கு எதிராக பிஜேபி தலைமையிலான அரசு சட்டம் கொண்டு வந்ததால் தலைநகர் தில்லியில் விவசாயிகள் போராட்டம் நடத்தி வருவதாக விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திரு தொல் திருமாவளவன் கூறியுள்ளார். பெரம்பலூரில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்ட அவர், தங்களது கூட்டணி வெற்றி பெற்றால் பெண்களின் வாழ்க்கைத் தரம் உயரும் என்றும் நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் என்றும் கூறினார். நூறு நாள் வேலைத்திட்டத்தில் ஊதியம் உயர்த்தி வழங்கப்படும் என்றும் நியாய விலைக் கடைகள் மேம்படுத்தப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். லாவோஸ் நாட்டில் சிக்கியிருந்த பதினேழு இந்திய தொழிலாளர்கள் மீட்கப்பட்டிருப்பதாக மத்திய அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். இந்த தகவலை தமது சமூக வலைதள பதிவில் தெரிவித்துள்ள வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர், பாதுகாப்பற்ற மற்றும் சட்டவிரோத தொழில்களில் இவர்களை அந்நாட்டு நிறுவனங்கள் ஈடுபடுத்தியதாக தெரிவித்துள்ளார். தொழிலாளர்களை மீட்க லாவோஸில் உள்ள இந்திய துணை தூதரகம் மேற்கொண்ட நடவடிக்கைகளுக்கும் ஒத்துழைப்பு நல்கிய லாவோஸ் நாட்டு அதிகாரிகளுக்கும் தமது நன்றியையும் பாராட்டுகளையும் அவர் தெரிவித்துக் கொண்டுள்ளார். தலைநகர் தில்லி மற்றும் ஹரியானாவில் குழந்தை கடத்தலில் ஈடுபட்ட குற்றவாளிகளின் கட்டமைப்பை மத்திய புலனாய்வு பிரிவு சிபிஐ வெளிக்கொண்டு வந்துள்ளது. சிபிஐ மேற்கொண்ட தேடுதல் நடவடிக்கையின் போது ஏழு பேர் கைது செய்யப்பட்டனர். அவர்களிடமிருந்து பதினைந்து நாட்களே ஆன இரண்டு ஆண் குழந்தைகளும் ஒரு பெண் குழந்தையும் மீட்கப்பட்டுள்ளனர். குற்றவாளிகளிடமிருந்து ஐந்து லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் ரொக்கம் மற்றும் ஆவணங்களும் கைப்பற்றப்பட்டுள்ளன. சமூக வலைதளங்கள், முகநூல் பக்கம் மற்றும் வாட்ஸ் அப் மூலமாக கடத்தல்காரர்கள் தொடர்பு வைத்திருந்தது உறுதி செய்யப்பட்டுள்ளது. ஐபிஎல் கிரிக்கெட் போட்டியில் நடைபெறவுள்ள ஆட்டத்தில் ராஜஸ்தான் பெங்களூரு அணியை எதிர்கொள்கிறது. ஜெய்ப்பூரில் இன்னும் சற்று நேரத்தில் தொடங்கவுள்ள இந்த போட்டியில் டாஸ் வென்ற ராஜஸ்தான் அணி பெங்களூரு அணியை முதலில் பேட் செய்யுமாறு பணித்தது. இந்தியா ஆஸ்திரேலியா இடையிலான ஹாக்கி போட்டித் தொடர் பெர்த் நகரில் இன்று தொடங்கியது. ஐந்து போட்டிகளை கொண்ட இந்த தொடரில் இன்று நடைபெற்ற முதலாவது ஆட்டத்தில் ஆஸ்திரேலியா ஐந்துக்கு ஒன்று என்ற கோல் கணக்கில் இந்தியாவை வென்றது. கசகஸ்தான் சர்வதேச சேலஞ்சர் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் அனுபமா உபாத்யாயாவும் தருண் மன்னேப்பள்ளியும் பட்டம் வென்றனர். அஸ்தானாவில் இன்று நடைபெற்ற மகளிர் ஒற்றையர் பிரிவு இறுதியாட்டத்தில் இந்தியாவின் அனுபமா உபாத்யாயா இருபத்தொன்றுக்கு பதினைந்து, இருபத்தொன்றுக்கு பதினாறு என்ற செட் கணக்கில் இஷாரணி பருவாவை வென்றார். ஆடவர் ஒற்றையர் பிரிவில் இந்தியாவின் தருண் மன்னேப்பள்ளி இருபத்தொன்றுக்கு பத்து, இருபத்தொன்றுக்கு பத்தொன்பது என்ற செட் கணக்கில் மலேசியாவின் சூங் ஜோவினை வென்றார். கலப்பு இரட்டையர் பிரிவு இறுதியாட்டத்தில் இந்தியாவின் ஜான்ஹே ஸ்ரீவத்சா தன்ராஜ் மனிஷா இணை மலேசிய இணையிடம் தோல்வியடைந்தது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். கடந்த பத்து ஆண்டுகளில் பிஜேபி ஆட்சியின் போது நாட்டின் எல்லைப் பகுதிகளின் பாதுகாப்பு உறுதி செய்யப்பட்டதாக அக்கட்சியின் மூத்த தலைவரும் மத்திய அமைச்சருமான திரு ராஜ்நாத் சிங் கூறியுள்ளார். நாட்டின் ஜனநாயகத்தையும் அரசியல் சாசனத்தையும் பாதுகாக்க காங்கிரஸ் போராடி வருகிறது என்று அக்கட்சியின் தலைவர் திரு மல்லிகார்ஜுன கார்கே தெரிவித்துள்ளார். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தேர்தல் அறிக்கை இன்று வெளியிடப்பட்டது.
லாவோஸ் நாட்டில் சிக்கியிருந்த பதினேழு இந்திய தொழிலாளர்கள் மீட்கப்பட்டிருப்பதாக மத்திய அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். I P L cricket போட்டியில் ராஜஸ்தான் அணிக்கு எதிரான ஆட்டத்தில் பெங்களூரு அணி முதலில் பேட் செய்கிறது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைகிறது.